சின்னமனூர்ல கேட்டாக, மயிலாடுதுறையில கேட்டாக அப்படின்னு கோவை சரளா மாதிரி பேசிட்டு இருக்க விருப்பம் கிடையாது, தனிச்சுதான் போட்டி அப்படின்னு பட்டுன்னு போட்டு உடைச்சிருக்கிறாரு சீமான். naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் சீமான் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் தனித்துதான் போட்டியிடுவதாக அறிவித்திருக்கிறார். முன்னதாக tamilaga vetri kazhagam கட்சியின் தலைவருமான விஜயோடு கூட்டணி அமைப்பது குறித்த கேள்விகளுக்கு நேரடி பதிலளிப்பதை சீமான் தவிர்த்து வந்திருக்கிறார். ஒரு சில நேரங்கள்ல விஜயோடு கூட்டணி அமைக்க தயார் என்றதையும் சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில தற்போது தனித்து போட்டியிடுவதாக அவர் அறிவித்திருக்கிறார். நடிகர் விஜய் கட்சி தொடங்கியதிலிருந்தே சீமானிடம் இந்த ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. விஜயோடு கூட்டணி வைப்பீர்களா 2026 அரசியல் 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி அமைப்பார்களா என்ற கேள்விகள் தொடர்ந்து எழுந்து கொண்டே வந்தது. இதற்கு சீமானும் தம்பி விஜய் வந்தால் வரவேற்போம் என பேசி வந்தார். ஆனால் தற்போது அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை சிறிது மாற்றி இருப்பதாக தெரிகிறது. சீமான் ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக மேலும் அதிமுகவோடு கூட்டணி சேருவதில் உடன்பாடில்லை என்றே தெரிகிறது. அவர் அதை தவிர்க்கவே விரும்புகிறார். இன்னும் சொல்ல போனால் அந்த கட்சிகளை எல்லாம் அவர் கடுமையாக ஒரு விமர்சனம் செய்து வருகிறார். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களையுமே அவர் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். இதன் பிறகு திமுக, அதிமுக, பாஜகவோடு சீமான் கூட்டணி வைப்பது ஒரு கேள்விக்குறியே. சீமான் இதுவரை தனித்தே போட்டியிட்டு வருவதால், மேலும் தனித்துதான் தேர்தலில் போட்டியிடுவேன் என சொல்லிக்கொண்டே வருவதால் அவர் பாஜக பக்கம் போனாலும் அதிமுக பக்கம் போனாலும் அவருடைய இமேஜ் தான் பாதிக்கப்படும். இந்த நிலையில தான் விஜய் அரசியலுக்கு வந்தால் சீமான் கூட்டணி வைப்பாரா என்ற கேள்வி தொடர்ந்து சீமானிடம் கேட்டுக்கொண்டே வரப்பட்டது. அதிலும் சில தடவை சீமானுமே சொல்லியிருக்கிறார், தம்பி வந்தால் எங்களுடைய கொள்கைகளை பற்றி பேசிவிட்டு நாங்கள் என்ன என்பதை பேசி முடிவெடுப்போம் என்ற ஒரு கருத்துக்களையுமே சீமான் பேசி வந்தார். சீமானுக்கு 8% வாக்குகள் இருக்கிறது. விஜய்க்கு எவ்வளவு சதவீதம் வாக்குகள் உள்ளன என்பதை இன்னும் யாராலுமே கணிக்க முடியவில்லை. அவர் தேர்தலை சந்தித்த பிறகுதான் அரசியல் களமே மாறும். இந்த நிலையில தற்போது சீமான் தனித்துதான் போட்டியிடுவதாக உறுதியாக அளித்திருக்கிறார். அது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நான் என் மக்களை முழுமையாக நம்புகிறேன், நேசிக்கிறேன், நான் தனியாகத்தான் போட்டியிடுவேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். நான் தனித்துதான் போட்டியிடுகிறேன், என்னோடு சேர வேண்டுமா என்பதை மற்றவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நானாக இவரோடு செல்கிறேன், அவரோடு செல்கிறேன் என்று கூறிக்கொண்டு இருக்க முடியாது அப்படிங்கிறத ஒரு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார். என்னோடு சேர்ந்தால் நாடும் மக்களும் நன்றாக இருக்கும் என்று நினைத்தால் வாருங்கள், இல்ல அப்படின்னா விட்டுருங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறார். நான் என்னுடைய மக்களை முழுமையாக நம்புகிறேன், நேசிக்கிறேன், அதனால் தான் தனித்து போட்டியிடுகிறேன் என்பதை தெரிவித்திருக்கிறார். தம்பி விஜய் வந்தால் வரவேற்போம் என்று பேசி வந்த சீமான் தற்பொழுது தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு தனித்துதான் போட்டி என்பதை தற்போது தெரிவித்திருக்கிறார்.